வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நம்ம நத்தத்தில் உள்ள அந்த எம்பிஆர் காலேஜ் கிரிக்கெட்டை பார்த்து முடிச்சுட்டு வண்டி எடுத்து கிளம்பியாச்சு. ஸோ நைட்டு தான் முடிஞ்சிருக்கு. ஸோ நைட் ட்ராவல் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல நான் பண்ணுறது ஏன் கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நானே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கெல்லாம் ரொம்ப ராபரிலாம் நடக்குதுன்னு. ஸோ நம்மளே டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இந்த இப்போ அப்டேட்டில் எப்படிலாம் மாறி இருக்குது, போலீஸோட பாதுகாப்புலாம் எப்படி இருக்குது, அதெல்லாம் குறைஞ்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்டோ ரைடை தட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான். ஆனால் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இந்த படத்தில் பார்க்குற மாதிரிலாம் அந்த நைட்டில் ரைட் பண்ணும்போதெல்லாம் பார்ப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருந்துச்சு. ஏன்னா லைட் செட்டிங்லாம் இங்கே சூப்பராக இருக்குது. ஏன்னா இது பாலமாக இருக்கிறதுனால ஓகே, பட் அதுக்கப்புறமா அங்கிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. ஸோ இந்த ஸ்டார்டிங் சொல்லி முடிக்கல பாருங்க, இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. இங்கிட்டு பெரிய அளவுலாம் லைட்டு வெளிச்சம்லாம் இல்லை, இருந்தாலும் மேனேஜ் பண்ணி ஓட்டிடலாம் அப்படின்னு தான் ஓட்டிக்கிருக்கேன். ஓகே பார்க்கலாம். ஓகே வண்டி ஓட்டிக்கிருக்கும்போது நல்லா சில்லுன்னு இருக்குங்க, சாதாரணமாலாம் இல்லை. என் கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா மரத்து போகிற அளவுக்கு. ஸோ கொடைக்கானல் ஹில்ஸில் ஏற்றும் போது எந்த மாதிரி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. ஓகே அப்போக்கப்போ இந்த வெளிச்சம்லாம் வரும்போது நமக்கு சூரியன் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்தளவுக்கு வெளிச்சம் இல்லாத இடத்துல இருந்து டக்குன்னு வரும்போது நல்லா இருக்கு ரைட்டாக. ஓகே அப்படியே போவோம். எனி டைமும் இருபத்தி நாலு மணி நேரமும் சூரியன் இருந்தால் நல்லாவா இருக்கும். அப்போக்கப்போ பகல் இரவு இருந்தால் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வாட்ட சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி நான் வாட்ட போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இங்கிட்டலாம் ரொம்ப நல்ல லைட் வசதி கொடுத்துருக்காங்க. ஸோ நத்தம் சைடு தான் இப்போ நான் போயிருக்க ரூட்டு. ஸோ இதை விட்டு தாண்டி நடுவில் எப்படி இருக்குன்றதை போக போக தான் தெரியும். ஏன்னா நம்ம வந்தது ஈவினிங் டயத்தில் வந்ததுனால ஒன்றும் பெருசாக தெரில. ஸோ நார்மலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நைட்டு போக போக எப்படி இருக்குன்றதை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா லைட்டு குறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, நம்மளோட ஜிக்ஸரோட எல்இடி லைட்டு வந்து கொஞ்சம் பவராக தான் இருக்கும். பட் கேமரா வெளிச்சத்துக்கு ஓரளவுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நம்ம விஷுவலாக பார்க்கும்போது ஓரளவு ஓகே. ஸோ ரோடை ஓரளவுக்கு கவர் பண்ணி தான் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி பக்கத்தில் எந்த ஒரு பஸ்ஸோ காரோ பண்ணாலும் நமக்கு ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். ஒழிய ரொம்ப லைட் வெளிச்சம் கம்மியாலாம் இருக்காது. ஸோ நம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே தான் இருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா வண்டியவே காணாமங்க, ஏன்னு தெரிலங்க. அதிகமாக போக்குவரத்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மித்த பைபாஸ்லாம் பார்க்கும்போது நிறையா இருக்கும், இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்க மாட்டேது. ஆனால் டைமிங் ரொம்பலாம் அன்டைம்லலாம் போகல. நான் இப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக ஒரு பத்து அந்த டைம் தான், மணி பத்து மணி தான் ஆகுது. ஆனால் இப்போயே கூட்டம் க்ரௌடு கம்மியாயிருச்சுன்னா அப்போ வர்றதுக்கு பயமாக தானே இருப்பாங்க மிச்சவங்களாம். ஸோ அதனால தான் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கனால இந்த ராபரியே நடந்துக்க வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன், என்னோட கெஸ். ஸோ உங்களால் என்ன கெஸ் பண்ண முடியுமோ நீங்களும் கெஸ் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். ரெண்டாவது என்னோட ஸ்குவாட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து நம்ம பேரை மாற்றலாம். பொதுவாக நிறைய இடத்துல போகும்போது உங்களோட மோட்டோ விலாக் நேம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தினேஷ் மோட்டோ விலாக் ரொம்ப இழுத்து சொல்லும்போது அவங்க மறந்தும் போயிடுறாங்க. சில பேர் அப்படியே விட்டுட்டும் போயிடுறாங்க. ஸோ இனிமேல் ஷார்ட்டாக இருக்கும். ஏன்னா டிடிஎஃப் மாதிரியோ இல்லை ஹச்ஆர் மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டாக வைக்கும் போது தான் ஈஸியாக வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே. பட் என்னோட ஸ்குவாட்டையும் நான் கேட்டுக்கிறேன், எனக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம் ஈஸியாக நான் வச்சுக்கிற மாதிரின்றதை நீங்களும் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். நான் என்ன இது பண்ணியிருக்கேன்னா டிஎம் டிஎம் சொல்லும்போது கொஞ்சம் மனசுக்குள்ள பதிகிற மாதிரி இருக்குது. D M vlog, Dinesh moto vlog அப்படின்ற மாதிரி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த பிளான்லாம் வந்து நிறையா வச்சுருக்கோம். இப்போ ஹிட்டன் பிளேஸ்லாம் நம்ம மதுரை பக்கத்தில் எங்கெங்கே ஹிட்டன் பிளேஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தேடி அதையும் வியூஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம் வியூவர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம அந்த லோகோ இதெல்லாம் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அதில் எது நல்லா இருக்கோ அதை கண்டிப்பாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஸோ எத்தனை பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது கொஞ்சம் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணும்போது தான் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் சேரும். இந்த மாதிரி மோட்டோ விலாக் பண்ணுறவங்களோ இல்லை ஏதாவது ஹிடன் பிளேஸ் பார்க்குறவங்களுக்கோ இந்த வீடியோ போய் செய்யலைன்னா நம்ம ஸ்குவாடுக்குள்ளே தான் நிற்கும். ஸோ நம்ம ஸ்குவாடை வந்து இன்னும் பெருசாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நம்ம ஸ்குவாட் நல்லா பெருசாக ஆக நம்ம மீட்டப் இந்த மாதிரிலாம் வச்சு பண்ணலாம். இதில் என்ன உங்களுக்கு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த பணத்தை எடுத்துட்டு நான் மட்டுமே செலவழிக்க போகிறது இல்லை. ஸோ முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக இதுலேருந்து பண்ணும்போது உங்களுக்கும் அந்த நன்மை வந்து சேரும், சரிங்களா? ஸோ இது cooking channel, village cooking channel எப்படி ரன் ஆகுதுன்னா, ஸோ அவங்க கொடுக்குற அந்த கமாண்டும் அந்த லைக்கும் மற்றவங்க போய் சேரும்போது அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட் எடுத்து தான் மற்றவங்களுக்கு செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இல்லைன்னா செலவு பண்ணால் வர்ற காசை வச்சு செலவு பண்ணாமல் இருந்தாங்கன்னா நம்ம யாருமே அதை பார்த்துருக்க மாட்டோம். ரெண்டாவது, அவங்க வேலை மட்டும் பார்த்துட்டு அந்த விஷயத்த அவங்களால பண்ணவும் முடியாது. ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு அது கரெக்டாக இருந்தது. ஸோ நம்ம இந்த இது ஆரம்பிச்சதே நோக்கம் என்ன அப்படின்னா, இதுலேருந்து வர அமௌண்ட்டை எடுத்து நம்மளால யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்றத பதிவு பண்ணி, ஸோ டிஎம் ஸ்குவாட்லேருந்து உங்களுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் தெரியப்படுத்த ஆரம்பிப்பேன். ஸோ அதோட பங்களிப்பும் உங்களை வந்து தான் சேரும் கண்டிப்பாக. ஸோ பார்ப்போம் எத்தனை பேர் அதை கமெண்ட் பண்ணி இந்த வீடியோக்கு அப்புறம் எப்படி மாறுதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம ரைடை பற்றி பேசலாங்க. ரைடு இப்போ ஓரளவுக்கு இருட்டாக தான் இருக்காப்புல, இருந்தாலும் நோ ப்ராப்ளம், நம்ம ஆட்டை போயிட்டே இருக்கலாம். நம்ம வந்து ரோடு நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டதில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அதுலேயும் இந்த கொடைக்கானல் போயிட்டு வந்ததெல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸு. அதுவும் என்ன இப்போ நான் போலீஸை பற்றி தப்பாக பேசாமல் நார்மலாக எனக்கு நடந்ததை பற்றி பேசவும், என்ன மாதிரி எத்தனை பேருக்கு நடந்திருக்கு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆமாம் ப்ரோ, என்கிட்டையும் எல்லாமே ப்ரூஃப் எல்லாமே கரெக்டாக இருந்தும் என்னை பிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அப்படி நான் ஃபைன் கட்டினேன், அது ஃபைனாக கட்டலை, கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணா. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால தானே அவங்க வந்து அதை வந்து கமெண்டில் வந்து தெரிவிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு டைம் கிடச்சிருக்கு. இப்போ பார்த்துக்கங்க, அப்போ அந்த அளவுக்கு நடந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி என்னென்ன நடக்குதுன்றதை உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் இந்த இதை ராபரி போட்டிருந்தேன். இப்போ வர இதில் வந்து எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக ஃபுல்லாக போனதுக்கப்புறம் தம்ப்லைனில் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா?
ஓகே, நல்லா எங்கிட்டலாம் அந்த மஞ்சள் சி மஞ்சள் லைட்டு சொல்கிறத விட போர்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு ஈஸியாக ஓட்டுறதுக்கு நல்லாவே இருக்குது. அதோட ரிஃப்ளெக்ஷன் நமக்கு வந்து விஷுவலைஸாக ஈஸியாக நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வளைவு இருக்குது அப்படின்றத ரொம்பவே ஐடென்டி பண்ணுது. சின்ன வயசுலலாம் நான் வந்து ஒரு இதில் போவோம், டாடா ஏஸ் பிடிச்சி கோவிலுக்கு போகும்போதெல்லாம் பார்ப்பேன். இந்த நடுவில் அந்த லைட்டு மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டு பட்டாதான் எரியும். இது ஏன் தேவையில்லாமல் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, இதுக்கு ஏன் தேவையில்லாத செலவு அப்படின்ற மாதிரி நினைப்பேன். ஆனால் இப்போ தான் தெரியுது அதுதான் நமக்கு வந்து வழிகாட்டியே நைட் டயத்தில். ஸோ பகல் டயத்தில் அது தேவைப்படாது, ஆனால் நைட் டயத்தில் so very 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 இம்பார்ட்டன்ட்டுங்க. So அதனால் அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஓகே, கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ போக்குவரத்து காவல்துறை இங்கே இந்த ரோட்டில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அதை நான் இந்த இடத்துல தெரிவிக்கிறேன். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும். ஸோ பாசிட்டிவும் கண்டிப்பாக நம்ம சொல்லணுமா இல்லையா? ஸோ இந்த ரோட்டு ஸ்டார்டிங்கில் நான் இங்கேருந்து வந்ததுலேருந்து இப்போ நான் இப்போ போய்க்கிருக்க சுச்சுவேஷன் வரைக்கும் எனக்கு ரோடு சூப்பராக இருக்குது. கரெக்டாக ஐடென்டி பண்ணிடுறாங்க. இப்போ கூட போர்டு வந்துட்டு போச்சு, எந்த இடத்துல போய்க்கிருக்கோம், மதுரைக்கு இன்னும் எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக கொடுக்கறதுனால நம்ம கூகுள் மேப் எடுத்து பார்க்கணும் அவசியமே வரலங்க. முத முன்னாலாம் அடிக்கடி எடுப்பேன் செல்ல, இப்போ அந்த விஷயமும் தேவையில்லை. அதே மாதிரி மக்களை நம்பியும் போக ஆரம்பிச்சிட்டேன். அவங்ககிட்ட ரூட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்களே சூப்பராக சொல்கிறாங்க. இதுக்கு எதுக்கு நம்ம எடுத்து சர்ச் பண்ணிக்கிட்டு பார்க்குறத விட அவங்கள்ட்ட டேரெக்டாக கேட்டுடலாம். ரெண்டாவது போர்டு நமக்கு மென்ஷன் ஆயிரும். ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் மிஸ்டேக் ஆகும்போது மட்டும் அவங்களோட ஹெல்ப் நமக்கு வந்து தேவைப்படுது. அவங்களும் சும்மா பயங்கரமாக தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. அருமையாக நின்று இந்த மாதிரி இங்கிட்டு போகணுப்பா, இங்கிட்டு போய் போனால் சுற்று அப்படின்னா ரிலாக்ஸாக சொல்லி தான் நம்ம அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவையும் இதில் வந்து ஹியூமனிட்டி ஸோ ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓகேங்க, ஸோ நல்லாவே புகழ்ந்தாச்சு. ஸோ உண்மையை தான் புகழ்ந்திருக்கேன். இதில் போக்குவரத்துக்கும் ரெண்டாவது எனக்கு வழிகாமிச்ச அந்த பிரதருக்கெலாம் வந்து ஒரு பெரிய நன்றி. ஓகே, இப்போ ஒரு பாலத்தில் ஏறிக்கிருக்கேன். சும்மா அப்படியே பட்டையை கிளப்புது. கொஞ்சம் உயரமாக போக போக இன்னும் கூலிங் அதிகமாகிட்டே தான் இருக்குது. நல்லா இருக்குது ரைட் பண்ண. ஸோ நீங்கள் சேஃப்டியாகவே பண்ணலாம். வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃப்டியாக பண்ணலாம். இதே ரோட்டை நான் தப்பாக சொன்ன ஆள் அதே இன்னொரு வீடியோவில் வந்து நான் நல்லா இருக்குன்ற அளவுக்கு சொல்கிறேன்னா காரணம் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி எல்லா டீம் சொல்லப்போனால் சாலை போகிறதுல ஆரம்பித்து போக்குவரத்தில் ஆரம்பித்து இதை இந்த ப்ராசஸை இன்க்ளூட் பண்ணது வரைக்கும் எல்லா டீமுக்கும் ஒரு பெரிய நன்றி. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நைட் ட்ராவல் தைரியமாக பண்ணலாம். இனி அந்த பிரச்சனை இருக்காது. ஸோ காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இதை வந்து சோசியல் மீடியா போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க இன்னமும் அதிகமாக ஒர்க் பண்ணி அந்த இடத்துல அதிக விசாரணைலாம் எடுத்து எந்த டீம் அந்த இடத்துல வந்து ராபரி பண்ணுறாங்கலாம் பார்த்து பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ப்ராப்பராக எங்களுக்கு வெளியில் வரல. இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்றத சோசியல் மீடியாவில் கொடுக்கல. ஸோ மேபி பிடிச்சிருக்கலாம், வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால தான் நான் இப்போதைக்கு நிம்மதியாக என்னால் போக முடியுது. ஸோ அதை வந்து நான் இதில் வந்து பதிவு செய்கிறேன். ஸோ காவல்துறை ஆஃபீஸர், ஸோ நன்றி, ப்ரௌட் ஆஃப் you. Okay, அப்படியே போகிறேன். இப்போலாம் லைட் வெளிச்சம் நல்லாவே வந்துட்டு வந்துட்டு போகுதுங்க. ரொம்ப லாங்காக வந்து இருட்டாலாம் இல்லை, ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். என்பிஆரில் எப்படி அந்த கிரிக்கெட்டை பற்றி அனுபவிச்சேன் அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா இருந்துச்சு. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போனேன் நான், இப்போ நான் போகிறேன். எவ்வளோதெல்லாம் அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னா டிஜே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது நல்லா இருக்குது. அப்போ எப்போ நம்மளை ஃபன் பண்ணி நல்லா காமெடியாகவே கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி சீரியஸாக இருக்கிற நேரத்துல இந்த ஹார்ட் பீட் சவுண்ட்லாம் போட்டு நம்மளை அழகாக அந்த ஷோவை இன்னமும் நல்லா பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போக ஆரம்பித்தாங்க. அப்போக்கப்போ அந்த டீம் விளாட்றவங்களும் சரி, திருப்பூர் சும்மா பட்டே கிளப்புனாங்க. சின்ன வயசில் விளாண்ட விளாட்டு அதுக்கப்புறம் நான் பார்க்குறதே நிப்பாட்டிட்டேன். ஆனால் கிரிக்கெட்டில் ரொம்ப ஒருத்தலாம் அவுட் ஆஃப் ஸ்டேடியம் தாண்டி ஒருத்தன் அடித்தான். நேம் கரெக்டாக தெரியல, சூப்பராக போச்சு அந்த பால். அது என் பக்கத்துலேருந்து பேக் சைடில் போன பால். ஸோ அந்த பவர் இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்டராக அவர் வந்து இது பண்ணி அதை அடித்தார். என்னடா பரவாயில்ல இவ்வளோ பவர் இருக்கே ஸோ அப்படின்னு. ஆனாலும் இது போக அந்த இடத்துல உட்காந்துருக்கோம் என்னடா பேசிட்டாங்கன்னா, இதை விட பிளேயர்லாம் எங்கள் ஊரில் இருக்காங்க ப்ரோ, பட் ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொன்னார். என்னோட பதில் எப்படி இருந்துச்சுன்னா, இதில் அரசியல் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஓகே, பட் அதுலேருந்து மீறி வர்றவன் தாங்க ஒரு போராளி. ஸோ நடராஜன் நம்ம தமிழ்நாட்டு பக்கம் தானே வந்துட்டார்ல, ஆனால் அதுக்கு அவருக்கு தான் தெரியும் அது உள்ளே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே முயற்சி செய்யணும். அந்த மாதிரி பிளேயர் நம்ம நாட்டில் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல அப்ரோச் பண்ணணும். அப்புறம் ஸ்டேட் லெவலில் போகணும், அப்புறம் இன்டர்நேஷ்னல் அந்த அளவுக்கு போகிற அளவுக்கு அவங்க ரெடி பண்ணணும். ஸ்டார்டிங் டிஸ்ட்ரிக்டோட நிப்பாட்டி எனக்கு இது போதும்பா, எனக்கு ஸ்போர்ட்ஸ் போகிறனால எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படி தெரியும் போது தான் அவங்க வாழ்க்கையை மாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்டே அவங்க வந்து, நான் வந்து ஒரு பிசியோதெரப்பி இருக்கனால என்கிட்டே வருவாங்க. அந்த பேஷண்ட் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் முன்னாலாம் பயங்கரமாக ஓடுவேன், மூச்சுன்றதே வாங்காது, இப்போலாம் நான் ஓடுறேன் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்போதே மூச்சு வாங்கிடுது. ஏன்? ஏன்னா நீ அந்த இதுலேருந்து வெளியே இருந்த, அந்த கண்டினியூட்டி இருந்தால் மட்டும் தான் அது உனக்கு கிடைக்கும். அந்த கண்டினியூட்டி நீ என்னைக்கு விட்டியோ அது விட்டதான். அதுக்கப்புறம் நீ நார்மல் ஹியூமன் பீயிங் தான், நீ ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இல்லை அப்படின்னு அவருக்கு அதுலேயே புரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ நான் சடனாக மறுபடியும் அதே மாதிரி ஓடணுமா? அப்படி ஓடக்கூடாது. ஏன்னா சடனாக நீ இன்க்ரீஸ் பண்ணுனியா, நீ ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு வரும்போது இல்லை இல்லை சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி தானே வந்த, அதே மாதிரி உனக்கு மறுபடியும் பண்ணணும்னு ஆசை இருந்தால் மெதுவாக ஆரம்பி. அந்த ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டினாக்கா ஒரு மூச்சு வாங்குன்னு சொன்னியா, ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடு, ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தூரம் ஓடு, அட் அடுத்த நாள் அதை விட கொஞ்சம் தூரம் ஓடு, இப்படியே இன்க்ரீஸ் பண்ண ஒழிய நான் மொதல் எவ்வளோ தூரம் ஓடணும், பத்து கிலோமீட்டர் ஓடணும், அது டேரக்டாக நான் மறுபடியும் ஓடுவே அப்படின்னு சொல்லிட்டு ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அட்வைஸ் பண்ணி அனுப்புவோம். ஸோ ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கானவே ஒரு இன்டர்வியூனே வச்சுக்கோங்களேன். ஸோ ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு நிறைய பேருக்கு லிகமெண்ட் டேர்லாம் ஆகுது. ஸோ நிறையா பேரை பார்த்ததுனால அவங்க கம்ப்ளைண்ட் வந்து நாங்கள் இப்போ தான் வந்து தீர்த்து அவங்க மறுபடிக்கும் அந்த பிளேயரை வந்து அதுக்கு இன்க்ளூட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் பண்ணிக்கிருக்கோம். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு அப்படின்னா தாராளமாக கேளுங்க. ஃபிசியோதெரபி ரிலேட்டடாக நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருந்தேன், என்னால் இப்படி போக முடியல மறுபடிக்கும் அப்படின்னாலும் டவுட் கேளுங்க. கண்டிப்பாக நான் ஆன்லைனில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக ஃப்ரீ தான், ஓகேங்களா?
ஸோ எனக்கு இதுதான் ஃபேஷன். அதுக்கப்புறம் இதை வந்து ப்ரொஃபஷனலாக மாற்றுறதுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஆயிடுச்சுன்னா என்னோடய ப்ரொஃபஷனலாக ஃப்ரீயாக கொடுக்குறதுக்கு நான் ரெடி. கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அதில் நான் தன்னம்பிக்கையாக இருக்கேன். ஓகேங்க, இப்போ மதுரை பாலத்துலேருந்து கீழே இறங்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஊமச்சி குளம். ஊமச்சி குளத்துலேருந்து நம்ம ஒத்தக்கடை போகிற ரூட்டு. இந்த இடத்துல நம்ம ட்ராவல் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா கடச்சனேந்தல். கடச்சனேந்தல்லேருந்து ஒத்தக்கடை அந்த ரூட்டில் தான் நம்ம போய்க்கிருக்கோம். ஸோ ஓரளவு பார்த்து திருப்தியாக வந்தாச்சு. ஸோ கடைசி வீடியோ எண்டுக்கும் வர போகிறேங்க. சொல்ல போனால் இதில் என்ன சொல்ல போகிறேன்னா, வந்த ரூட்டு சூப்பராக இருந்துச்சு. இதில் நான் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக கம்பல்சரி எல்லோரும் பண்ண முடியும். நைட் ட்ராவல் இந்த டைமிங்லேயும் நீ பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்றதை நானே நிரூபிச்சிட்டேன். ஓகேங்களா? ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம வீடு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி போடுறேன்றதை சொல்லுங்கள். ஏன்னா நிறையா இது உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஃபிசியோதெரப்பி ரிலேட்டடாகவும் நீங்கள் சொல்லிக்கலாம், கேட்டுக்கலாம் டவுட்டு. ரெண்டாவது நம்ம டிஎம் ஸ்குவாடுன்றது நான் வச்சுருக்கேன் பேர். நீங்கள் அதை வேறு எதுவும் வைக்கணும் அப்படின்றதாலும் என்கிட்ட கமெண்ட் தெரிவிங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம அதை மாற்றி அடுத்த வீடியோவில் பெஸ்ட்டாக கொடுக்கலாம். போயிட்டு வரேன்.